வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பட்டணம்ல தாங்க. ஒண்டிப்புதூர்லேருந்து வெறும் 10 நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு 2 BHK வீட்டை நம்ம பார்க்க வந்திருக்கோம் மக்களே. அதுவும் ஒரு வீடு இல்லைங்க, மொத்தமாக 2 வீடு இங்கே நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 சென்ட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட பில்டிங்க. சூப்பராக இருக்குது வீடு. 2 BHK வீட்டு தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே ரெசிடென்ஷியலான ஏரியா தாங்க. பக்கத்தில் நிறைய வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பட்டணம் நாய்க்கம்பாளையத்துக்கிட்ட அமைஞ்சிருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸை பார்ப்போம். ஒரு நல்ல ஒரு ரேம்ப் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு அயன் கேட் கொடுத்துருக்காங்க மக்களே. உள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க இந்தியன் ஸ்டைலில். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது மக்களே. உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் ஸ்டெப்பில் வந்து 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வீட்டோட என்ட்ரன்ஸ்னால டீ குட் டோரே போட்டிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாண்டமாக போட்டிருக்காங்க மக்களே. பிரமாதமாக இருக்குது டைல்ஸு. ஸோ அதே மாதிரி டிவி யூனிட் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பாட்லைட்ஸ் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. மேலேயும் ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு கிச்சனை தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சனே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மேலே டேபிள் டாப் போட்டு கொடுத்துருக்காங்க. கிரானைட்லேயே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ட்ரிபிள் செல்ஃப் கொடுத்துருக்காங்க மக்களே. அது இல்லாமல் இந்த வீட்டோட கிச்சன் உள்ள டைல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஸோ இதே மாதிரி இந்த வீட்டில் உங்களுக்கு கிச்சன்லேயே நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான 2 கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி 360 டிகிரி நீங்கள் எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம் மக்களே. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமை போய் பார்த்துடலாம் மக்களே. ஸோ பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம்னா இங்கேயும் உங்களுக்கு மேலே ஒரு செல்ஃப் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய எல்லாமே டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேம் கண்டிஷனில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூமை பார்த்துடலாம். 5க்கு 5ங்கிற சைஸில் நல்ல ஒரு ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ரேம்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூமை போய் பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து டைல்ஸ் எல்லாம் சேம் கலர் காம்பினேஷன் தாங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் வித் கிரே க்ரீனிஷ் டைப்பில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக பாத்ரூம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போது ஃபுல் டீட்டெயிலும் உள்ளே பார்த்துட்டீங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட வெளியே டிஃப்ரென்சியேஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் மக்களே. மக்களே, இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃப்யூச்சரில் இன்கேஸ் நீங்கள் மறுபடியும் மேலே ஒரு ரெண்டலுக்கு நமக்கு ஏதாவது இன்கம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மேலே நீங்கள் தாராளமாக இதே மாதிரி ஸ்ட்ரக்சரில் மேலேயும் நீங்கள் சேம் சைஸில் 2 பெட்ரூம் மேலே எடுக்கலாம் தாராளமாக. ஸோ அது கேரண்டி. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டம்மி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் மேலே நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். ஓகேவா மக்களே? ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷனில் நம்ம ஒரு வீடு வாங்குவது ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா இன்கம் தான் மேஜராக இன்கம் தான் எல்லாருக்குமே ப்ராப்ளம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வீட்டோட பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க மக்களே. ஏன்னா அந்தளவுக்கு லோ பட்ஜெட்டில் தான் இந்த வீட்டை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் சூப்பராக கொடுத்து லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டை கட்டியிருக்காங்க அப்படின்னா உண்மையாலுமே சூப்பராக இருக்குங்க. ரோடெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஃப்ரண்ட்டில் 60 அடி ரோடு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏரியா பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீசெண்டான ஒரு ஏரியாங்க. ஸோ நீங்கள் எல்என்டி பைபாஸ்லேருந்தோ இல்லை திருச்சி ரோட்லேருந்தோ வந்து எனக்கு பக்கத்தில் ஒரு வீடு வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு சூட் ஆகும் மக்களே. ஏன்னா காமன் நேரத்தில் நம்ம இங்கே ரீச் ஆயிடலாம், அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 46 லட்ச ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்காங்க மக்களே. வாங்க பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் எல்லாமே A to Z நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி மக்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடுகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. எல்லாமே சேல்ஸுக்கு தான். ஸோ நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்க கோயம்புத்தூரில் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான ஃபெசிலிட்டி பண்ணி தருவோம். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம், டேக் கேர்.